ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு உயிரெழுத்துக்களை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? உயிரெழுத்துக்கள் 12. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அ, அம்மா.
அம்மா.
ஆ, ஆமை.
ஆமை.
இ, இலை.
இலை. இலை.
இ, ஈ.
ஈ. ஈ.
உ, உதடு.
உதடு. உதடு.
ஊ, ஊஞ்சல்.
ஊஞ்சல். ஊஞ்சல்.
ஏ, எறும்பு.
எறும்பு. எறும்பு.
ஏ, ஏணி.
ஏணி. ஏணி.
ஐ, ஐந்து.
ஐந்து. ஐந்து.
ஓ, ஒன்று.
ஒன்று. ஒன்று.
ஓ, ஓநாய்.
ஓநாய். ஓநாய்.
ஔ, ஔடதம்.
ஔடதம். ஔடதம்.
Thank you குட்டீஸ். பாய்.